வணக்கங்க. வாங்க, நம்மளைக்கு எதையுமே ஊற வைக்காமல் உடனடியாக ஒரு அப்பம் வேணுமா, அதை எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். நாம் செய்கிற இந்த அப்பம் வெளியே நல்லா முறுமுறுன்னு உள்ளே ரொம்ப சாஃப்டாக அப்படியே புசு புசுன்னு இருக்குங்க. நான் இன்னைக்கு கடையில் வாங்கின பச்சரிசி மாவு ஒரு கப் எடுத்துருக்கேங்க. அடுத்து செவ்வாழைப்பழம் ஒன்று எடுத்துருக்கேங்க. செவ்வாழைப்பழம் சளி தொந்தரவு வராதுங்க, அதனால எடுத்துக்கலாம். பழத்தை கட் பண்ணிக்கலாம். செவ்வாழை பழத்தை தொடர்ந்து குழந்தைகளுக்கு கொடுத்தோம்னா உடம்பு பிடிக்காத பசங்களுக்கு உடம்பு வெயிட் போடுங்க. செவ்வாழை பழத்தை இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நைஸாக இருக்கணுங்க. குழந்தைகளுக்கு செவ்வாழை பழம் ஈஸியாக ஜீரிக்குங்க. சாப்பிட்றதுக்கு முன்னால் கொடுங்க. பழத்தை அரைச்சிட்டங்க. பழத்தை வந்து இந்த அரிசி மாவோட சேர்த்துக்கலாம். பழத்தில் ரொம்ப தண்ணி ஊற்றி அரைச்சிட்டிங்கன்னா பழம் சரியாக மசியாதுங்க. அதனால் கெட்டியாக அரைச்சிக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து முக்கால் கப்புங்க. என்கிட்ட பாகு வெல்லம் இருந்ததுங்க, அதனால் எடுத்துக்கிறேங்க. எந்த வெல்லம்னாலும் எடுத்துக்கலாங்க. வெல்லம் கரையிற மாதிரி சூடு பண்ணிக்கலாம். இப்போது ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். மூணு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. நெய் சேர்க்குறனால நல்ல டேஸ்ட்டாகவும் அதே நேரம் வாசனையாக இருக்குங்க. இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, ஒரு பிஞ்சு சோடா மாவு சேர்த்துக்குங்க. வெள்ளைக்கரைசல் நல்லா கரைஞ்சிச்சுங்க. இப்போ அது சேர்த்துக்கலாம். கெட்டியான கரைசலை எடுத்துக்கோங்க. வெள்ளைக்கரைசலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அப்படி கரைச்சி விடுங்க. மாவை நல்லா கலந்து விடுங்க. ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம மதுரை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. ஓகே, வெள்ளைக்கரைசலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாம். இருந்த எல்லா வெல்லத்தையும் இப்போ சேர்த்துட்டேங்க. நல்லா கலந்து கொடுங்க. இந்த மாவு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரம் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க. மிதமான பதத்தில் இருக்கணுங்க. நல்லா கலந்துக்குங்க. உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க. இந்த மாவை இப்படியே எடுத்து ஊற்றுனோம்னா அப்பம் பிரியுங்க. அதனால் இதில் இன்னொரு பொருள் சேர்க்க போகிறேங்க. ஆமாங்க, ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துக்குங்க. இது எதனால் கேட்டிங்கன்னா, நாம் இதில் அரிசி ஊற வச்சு அரைக்கலங்க, இன்ஸ்டன்ட் மாவு எடுத்துருக்கோங்க. அதனால் நீங்கள் கோதுமை சேர்த்துக்கிட்டிங்கன்னா இந்த அப்பம் ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. அரிசியை ஊற வைக்கிற டைம் காத்திருக்கிற அவசியம் இல்லைங்க, உடனடியாக செய்யலாங்க. அப்பமும் ரொம்பவே சாஃப்டாகவும் அதே நேரம் சூப்பராக இருக்குங்க. அதிகபட்சமாக ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதுங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க, அப்போ ஊற்றிக்கலாம். அப்போ எண்ணெயில் ஊற்றும் போது அடுப்பு வந்து ஃபுல்லாக இருக்கணுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணுங்க. இப்போ அடுப்பை குறைச்சிக்கோங்க. அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. அப்பம் பொறுமை வேகட்டுங்க.
நல்லா வெந்த பிறகு திருப்பிடுங்க. இப்படி நீங்கள் அப்பம் செய்யும்போது அப்பம் வந்து உடனடியாக செய்யலாங்க. கொஞ்சம் கூட பிரியாதுங்க. ஒரு பக்கம் வந்துருச்சுங்க, திருப்பிடலாம். அப்பத்தில் செவ்வாழை சேர்த்து செய்யும்போது அப்பம் வந்து நல்ல வாசனையும் அதே நேரம் சாஃப்டாக இருக்குங்க. அப்பம் வந்துருச்சு, எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம அப்பம் நல்ல மிருது தன்மையோட அதே நேரம் நல்ல வாசனையாக இருக்குங்க. நம்ம அப்பம் கிட்டத்தட்ட அதிரசம் மாதிரி வந்திருக்குங்க. நல்லா சூப்பராக வாசனையாக இருக்குங்க. இதை எடுத்துடலாம். அடுத்து அப்பம் ஊற்றலாம். அப்பம் ஊற்றும் போது எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணுங்க. அடுப்பு ஃபுல்லாக வச்சுக்கோங்க. ஊற்றின பிறகு அடுப்பை ஸ்லோ பண்ணிக்கலாம். அப்படியே எண்ணெய் சேர்ந்து சேர்ந்து விடுங்க. இந்த அப்பம் கொஞ்சம் கூட பிரியாதுங்க. அப்படியே ஸ்பாஞ்சியாக நல்லா புசு புசுன்னு வருங்க. வீட்டில் ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்குற பசங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஊற்றி கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக நல்லா வாசனையாக இந்த அப்பம் இருக்குங்க. உடனடியாக ஸ்வீட் சாப்பிட ஆசையாக அப்போ இந்த அப்பம் ஊற்றி கொடுங்க. சீக்கிரமே ரெடி பண்ணிடலாங்க. நல்ல வாசனையாக இருக்குங்க. அதே நேரம் டேஸ்டியாக இருக்குங்க. விரத நாட்களில் பச்சரிசி மாவில் அப்பம் சுடணும்னா இந்த அப்பத்தை நீங்கள் செய்யலாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் வீட்டில் இருந்தால் பத்து நிமிஷத்தில் இந்த அப்பம் சுட்டு எடுத்துடலாங்க. இப்போ இந்த அப்பத்தை எடுத்துடலாம். சூப்பராக இருக்குங்க. இந்த அப்பத்தை எடுத்துடலாம். இதே மாதிரி இருக்கிற எல்லா மாவையும் ஊற்றி எடுத்துடலாம். நமக்கு தேவையான அப்பத்தை சுட்டு எடுத்துட்டேங்க. நம்ம அப்போ நல்ல நெய் மணத்தோடு ஏலக்காய் தேங்காய் வாசனையோடு ரொம்பவே சாஃப்டாகவும் அதே நேரம் டேஸ்ட்டாகவும் வந்திருக்குங்க. சூப்பரான இந்த அப்பத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக அது என்ன சூப்பராக இருக்க இந்த அப்பத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க செஞ்சு கொடுங்க. எல்லோரும் உங்களை பாராட்டுவாங்க. ஓகேங்க, இதே மாதிரி நான் சொன்ன அளவுகளோட இந்த அப்பத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.